நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டினுடைய பிரதமர் நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பல திட்டங்களை யோசிச்சு பல முறைகள்ல வந்து அமுல்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. தன்னுடைய வாழ்நாளை இந்த நாட்டினுடைய மக்களுக்காகவே செலவிடக்கூடிய ஒரு பிரதமர் இந்த நாட்டினுடைய பிரதமர். அப்படி அவர் பல திட்டத்தை அமுல்படுத்தியிருக்கிறாரு. பல திட்டங்களுக்கு ஒப்புதலுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு திட்டம் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற இந்த திட்டம். இந்த திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு ஏற்கனவே வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையிலான ஒரு குழு அமைக்கப்பட்டு அது பல்வேறு விஷயங்களை வந்து பரிசீலிச்சு அதன் அடிப்படையில ஒரு பதினெட்டாயிரம் பக்கம் கொண்ட அந்த அறிக்கையை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த அமைச்சரவையும் ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை இந்த இப்ப நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மழைக்கால கூட்டத்தொடரிலேயே வாதித்து அமுல்படுத்துவது, நடைமுறை கொண்டு வருவது என்கிற முடிவின் அடிப்படையில வேகமா செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த திட்டத்தை ஏன் கொண்டு வராங்க? அதுக்கு பிரதமர் தரப்புல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த நாட்டு மக்கள் ஏதோ ஒரு மூலையில தேர்தல் நடந்துகிட்டே இருக்குது மாதம் மாதம். உள்ளாட்சி தேர்தல் தொடங்கி சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்லி பல கட்ட தேர்தல்கள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இதனால பலாயிரம் கோடி ரூபாய் வந்து செலவழிக்கப்படுது. அது ஒரு பக்கம் வீண் செலவாயிட்டே இருக்கிற சமயத்துல மக்களுக்கு நலத்திட்டங்களையும் கொண்டு போய் சேர்க்க முடிய மாட்டேங்குது. இப்ப இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, வீண் செலவுகள்லாம் செலவழிக்கப்படுது என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக நாட்டினுடைய பொருளாதாரத்தை கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம நாட்டினுடைய பிரதமர் இப்படி ஒரு திட்டத்தை அமுல்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முன்மொழிதலை முன் வச்சிருக்கிறார். சரி, நம்ம என்ன இதுல பார்க்கணும்னு சொன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த நாட்டுக்கு தேவையா? இந்த நம்ம நாட்டிற்கு அது செயல்படுத்த முடியுமா அப்படின்னு நாம கொஞ்சம் இத போய் பார்க்க வேண்டியதா இருக்கு. இவங்க சொல்றாங்க இல்லையா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது ஏதோ இன்னைக்குதான் இவங்க கொண்டாந்தாங்க அப்படின்னு நம்ம பொதுவா பாக்குறது இல்லை. இதனுடைய வரலாற்று தொடர்பை நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியதா இருக்கு. நம்ம நாடு india சுதந்திரம் அடைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடையப்படுது. அப்ப அதன் பிறகு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது அன்றைக்கு நடைமுறையில் இருந்தது. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடைபெற்ற தேர்தல் சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் ஒரே தேர்தலாக தான் அன்னைக்கு நடந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு வரையிலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை தான் இந்தியாவில் அமுல்படுத்தப்பட்டுச்சு. அதன் பிறகு என்ன ஆச்சு, ஏன் அதை மாத்துறாங்க அப்படின்னு சொன்னா, ஐம்பத்தி ஏழுல கேரளாவில் கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க. அன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது மத்தியில காங்கிரஸ் அரசு ஆட்சியில் இருக்குது. காங்கிரஸ் அரசு என்ன பண்ணிடுச்சுன்னா, அது இந்த சட்டப்பூர்வமா அமைஞ்ச அந்த அரசை கலைச்சிட்டாங்க. அன்னைக்கு கலைச்சிட்டு எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டது போல வந்து ஆளுநருடைய ஆட்சியை வந்து பிரகடனப்படுத்திட்டாங்க. அப்ப பிரகடனப்படுத்தினதுடைய விளைவு அதுக்கு பிறகு அறுபத் அறுபதுல ஒரு தேர்தல் நடத்தப்படணும் அப்படிங்கிற முறைக்கு போயிடுச்சு. அப்ப போனதனுடைய இதனுடைய விளைவு என்னன்னா, மாநிலத்தினுடைய உரிமைகளையும் மாநில மக்களுடைய உணர்வுகளையும் மதிக்காம ஒரு சர்வாதிகாரமா நடத்துவதுடைய விளைவு அடுத்து வந்து தேர்தலுக்கு இட்டு சென்றது அப்படிங்கிறது மட்டுமல்ல, மக்களுடைய உணர்வுகளை மதிக்கல அப்படிங்கிறதான். அதுக்கு பிறகு மாநிலத்துக்கு ஏத்தாறு போல சட்டமன்றங்கள் நாடாளுமன்றங்கள் அப்படிங்கிறத தேர்தல்கள் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. இந்தியாவில ஏழு கட்டங்களா வந்து அந்த தேர்தலை நடத்தப்பட்டுச்சு. சரி, இது ஒரு வரலாற்று பின்னணி. சரி, ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல்? bjp சொல்றதை போல செலவினங்களை குறைக்க போறேன், மக்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு வர போறேன் அப்படிங்கறதான் அவங்களுடைய நோக்கமா என்றால் இல்லை. அது பொதுவுல வந்து பார்க்கக்கூடிய, அதை நம்பக்கூடிய மக்களுக்கு, அதை நம்ப நம் மக்களை வந்து ஏமாற்றுவதற்கான ஒரு நாடகம். உண்மையிலே இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம கொஞ்சம் போய் பார்க்க வேண்டியதா இருக்கு. பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க. அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற சட்ட சட்டத்தை தொடர்ச்சியா அமுல்படுத்துவதற்கு பல முனையில வந்து முயற்சி பண்ணிட்டு வந்தாங்க. எல்லா இடங்களிலும் தோல்வியை விட்டுறாங்க. அதன் பிறகு இந்த நாட்டினுடைய வந்தேரிகள் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் இவர்களுடைய குடியுரிமையை ரத்து செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இவர்களெல்லாம் வந்து இந்த நாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னு ஒரு சட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதை பல மாநிலங்கள்ல திணிச்சியும் வந்தாங்க.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பாஜகவிற்கும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு விஷயம். அம்பானி, அதானி போன்ற தேசம் கடந்த தரகு முதலாளிகள் நாட்டினுடைய வளங்களை கொள்ளையடிப்பதற்கு அவர்களுக்கு ஒரே சந்தை தேவை. இங்க ஒரு சந்தை, பீகார்ல ஒரு சந்தை, மகாராஷ்டிரால ஒரு சந்தை என்கிற இந்த முறை இருக்கக்கூடாது. நாடு முழுவதும் ஒரே சந்தையாக இருக்கணும் அப்படிங்கறதான் அவர்களுடைய நோக்கம். பாஜகவுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. ஹிந்தி, ஹிந்து, ஹிந்தியா என்பதுதான் பாஜகவினுடைய திட்டம். இந்தியா இந்துக்களுக்கான நாடு, அதில் ஹிந்தி மொழி பேசப்படணும், அதுதான் இந்தியா என்கிற இவர்களுடைய இந்து ராஷ்டிரத்தை விரிவுபடுத்துவது. ஏதோ இந்தியாவை மட்டும் இவங்க இப்படி கட்டியமைக்கிறாங்க என்பது அல்ல. நம்ம நாட்டினுடைய பக்கத்து நாடுகளா இருக்கக்கூடிய நேபாளம், பங்களாதேஷ், பாகிஸ்தான் இது போன்ற நாடுகளையும் இணைத்து ஒரு பார்ப்பன பேரரசை கட்டியமைப்பது, பார்ப்பன சாம்ராஜ்யத்தை நிறுவுவது என்பதுதான் பாஜகவினுடைய திட்டம். இதை நிறைவேற்றுவது ஆர் எஸ் எஸ் என்கிற ஒரு அமைப்பு, இவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத அமைப்பு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நூற்றாண்டை நிறைவு செய்ய இருக்கிறது. அந்த நூற்றாண்டிற்குள் இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக அறிவிப்பது என்கிற திட்டத்திற்காக தான் இன்னைக்கு பாஜக தொடர்ந்து இது போன்ற முயற்சியை செயல்படுத்தி வருகிறது. பாஜகவினுடைய இந்த திட்டம் என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய உரிமையை பறிக்கிற வேலை. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றான். இந்தியாவுடைய சிறப்பு நிலைமை என்ன? தமிழ் மொழிகள் பேசப்படுது, தெலுங்கு பேசப்படுது, மலையாளம் பேசப்படுது, இப்படி பல மொழிகள் பேசப்படுது. ஆனால் இவர்களுடைய நோக்கம் சமஸ்கிருதத்தையும் அதை ஆட்சி மொழியாக அறிவிக்கணும், பார்ப்பன பேரரசை, அதாவது வர்ணாசிரம அடிப்படையில இந்தியாவை கட்டியமைக்கணும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். பல்தேசிய இனங்களுடைய மொழி, பண்பாடு, கலை இலக்கியம் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டி ஒரு ஆரிய ஒரு பார்ப்பன பேரரசை கட்டுவது என்கிற நோக்கத்திற்காக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை என்பதை அமுல்படுத்தியிருக்கிறார்கள். இது ஏதோ தேர்தல் கட்சிகளுக்கு இது பிரச்சனை அப்படின்னு நம்ம தனியா பாக்குறது இல்ல, இது அதிபர் ஆட்சியை நோக்கி நகரும். இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல், இங்க வந்து முதல்வர்கள் தேவை கிடையாது, அமைச்சர்கள் தேவை கிடையாது, எல்லாமே வந்து பிரதமர் முடிவு பண்றதுதான். பிரதமருடைய அதிகாரத்திற்கு கீழ் எல்லாத்தையும் யூனியன் பிரதேசங்களாக மாற்றி அமைக்கிறது, அவனுடைய அதிகாரம் தான் எல்லாமே செல்லுபடியாகும். இது இது இதனுடைய அபாயம் என்னன்னா, இப்போ வந்து மீத்தேன் திட்டம் தமிழ்நாட்டுல ஒன்றிய அரசு அமல்படுத்துச்சுன்னு சொன்னா அது இங்க அனுமதி வாங்கணும் அப்படின்னு கிடையாது. இங்க வந்து சட்டம் போடணும், அதுக்கு ஏத்துக்கணும் அப்படிங்கிற எந்த உத்தரவா எந்த எதிர்ப்புமே கிடையாது. அவன் நேரடியா அங்கிருந்து அமல்படுத்திட்டு போக முடியும். எனவே ஒற்றை ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்துவது, ஒரு கட்சி சர்வாதிகாரத்தை நிலைநிறுத்துவது என்பதுதான் பாஜகவினுடைய இந்த திட்டம். இது இந்தியா மக்களுடைய ஜனநாயக உரிமை, இந்திய மக்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்தையும் ஒழித்து கட்ட இருக்கிறது. எனவே இந்த அபாயத்தை எதிர்த்து தேர்தல் கட்சிகள் மட்டும் இதில் நின்று வெற்றி பெற முடியாது. எனவே சட் அதாவது இன்னொரு பக்கம் இதெல்லாம் அமுல்படுத்த முடியாது அப்படின்னு நம்ம பொதுவா இதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாது. ஏற்கனவே ஜிஎஸ்டி அமுல்படுத்தினாங்க, மூணு குற்றவியல் திருத்த சட்டத்தை அமுல்படுத்தினார்கள். இப்படி பாஜக பல திட்டங்களை அமுல்படுத்த துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இதற்கு எதிராக அனைத்து உழைக்கிற மக்களும் கீழிருந்து நாம் போராட்டங்களை கட்டியமைக்கப்படணும். இது ஏதோ ஒரு ஒரு இவங்களுக்கு பிரச்சனை என்று நாம் தனியாக இதை கடந்து போக முடியாது. இதனால் மாணவர்கள் பாதிக்கப்படைய போறாங்க. ஒன்றிய அரசு இப்ப தேசிய கல்விக் கொள்கையை வந்து எல்லா மாநிலங்களையும் அமுல்படுத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல அமுல்படுத்த முடியாது, தமிழ்நாட்டு அது எதிர்ப்பாக இருக்குது. ஆனா தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை வந்து தராம தடுத்துக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு பக்கம் விஸ்வகர்மா யோஜனா, அப்பன் தொழில பையன் செய், சாதி தொழில பையன் செய் அப்படிங்கிற இந்த அபாயத்தை தமிழ்நாட்டுல திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு எதிராக tamilnadu இன்னைக்கு முன்னாடி நின்று போராடிக்கிட்டு இருக்குது. எனவே இவன் சொல்லக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை என்பது அமலாயிடுச்சுன்னு சொன்னா இதையெல்லாம் மாநில அரசு அனுமதி கொடுக்கணும் என்கிற தேவையே இல்லை. அவன் எல்லாத்தையும் வந்து அமுல்படுத்திக்கிட்டு போயிட்டு இருப்பான். எனவே நம்மளுடைய உரிமைகளை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மக்கள் நாம் ஓரணியில் திரண்டு போராட வேண்டும். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற இந்த பாசிச ஆட்சியை தூக்கி எறிவதற்கு, பாஜகவினுடைய இந்த பாசிசத்தை தூக்கி எறிவதற்கு அனைத்து உழைக்கிற மக்களும் ஓரணியில் திரண்டு போராட்டங்களை முன்னெடுப்போம். நன்றி.